ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சந்தியா ராகு சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பஞ்சாயத்து நடக்கிற இடத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா ரகுராம வந்து மகாலிங்க பிரச்சனையில் வந்து திருப்ப சொல்ல வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மகாலிங்கமும் சாருவோட அம்மாவும் சந்தோஷமா இருக்காங்க. நீங்கள் வேற கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டீங்க, இப்போ சாரு வந்து கேட்டா என்னத்தங்க சொல்ல போறீங்க அப்படின்னதும் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதுக்காக அந்த வெறும் குடும்பத்துக்கு என் பொண்ணை கட்டி வைக்க சொல்றியா அப்படின்னு கேட்டதும் எப்படியோ அவ அவனை விரும்புறாளே அப்படின்னதும் இங்க பாரு விரும்பினா காசு பணம் எல்லாம் எங்க போறது, இங்க பாரு காதல் இருக்குன்னா ஆனா வாழ்க்கைன்னு வாழ்றதுக்கு வந்தா காசு பணம் வேணும்ல, அதனால கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பஞ்சாயத்து தலைவர் வந்துடுறாங்க. இங்க பாருங்கய்யா, உங்க மேல பத்மா வந்து கல்யாணம் நின்று போனதுக்காக பிராது கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா இப்போதான் ஆரம்பிக்கிட்டு போல இருக்கேன் அப்படின்னுட்டு மகாலிங்கமும் அவங்க ஒய்ஃபும் கிளம்பி நேரா பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. நீங்க வந்து கல்யாணத்தை நிறுத்த சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ரகுராம் வந்து கேட்டதும் உடனே மகாலிங்கம் வந்து இங்க பாருங்க, ஒரு மண்ணு கூட இல்லாத குடும்பத்துக்கு நான் எதுக்கு என் பொண்ணை கொடுக்கணும், நான் கௌரவமா இந்த ஊருக்குள்ள இருக்கிறவ, அப்படி பார்த்தா என் பொண்ணு வாழ போற இடம் இவ்வளோ பெரிய இடமா இருக்கணும்னு யோசிப்பேன். ஆனா அவங்க கிட்ட சொந்தமா ஒரு வீடு கூட இல்லை, அதனால கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது, இனி அந்த குடும்பத்துக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னதும் என்னப்பா லிங்கம், இப்போ நீ நானே வாக்க முடுற, அன்னைக்கு என்னன்னா வாக்கு முறிட்டாங்க, கல்யாணம் நடக்கல, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையே கிடைக்காதுன்னு சொன்னேன், இன்னைக்கு நான் நீயே வந்து கல்யாணத்தை நிறுத்தினா என்னப்பா அர்த்தம் அப்படின்னு பஞ்சாயத்து ஆட்கள் எல்லாம் கேட்டதும் உடனே நம்ம சிவாவும் அதானே ரொம்ப ஓவரா பண்ணீங்க அப்படின்னதும் ரகுராம் வந்து அமைதியா இருக்க சொல்லிட்டு சரி இப்போ கடைசி அவங்க முடிவு தான் என்ன, வெறும் குடும்பத்துக்கு அதுவும் சொந்தமா ஒரு வீடு கூட இல்லாத குடும்பத்துக்கு என் பொண்ணு கொடுக்க முடியாது, இப்பவே நான் சொல்றேன் அப்படின்னுட்டு பத்திரிகை கிழிச்சு போட்டதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகிறாங்க. சரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு ரகுராம் கேட்டதும் இதுக்கப்புறமும் ரோசம் கெட்டு போய் என் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நானும் ரோசம் இல்லாதவ இல்லை, எப்போ பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு காரியம் பண்ணாங்களோ எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னதும் சரி ரெண்டு வீட்டாரும் இப்படி சொல்லும்போதோ நான் கொடுத்த வாக்கும் செல்லுபடியாகாது அப்படின்னு கை கழுவி தீர்ப்பை வந்து முடிச்சிடுறாங்க ரகுராம். எல்லாருமே கண்டுக்காம கிளம்பிடுறாங்க. அப்போ பத்மா, மணி, சீனு மூணு பேரும் கோயிலில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க இது, யாரும் கூப்பிடாமலே போயிட்டாங்களே. ஆமா ஆமா, ஒருவேளை நாம வாரது பிடிக்கல போல இருக்கு, இப்போ வாச்சும் புரியுதா, அந்த மகாலிங்கம் பணத்துக்கு தான் ஆசைப்பட்டு நம்ம பையனை பேசிருக்கான்னு அப்படின்னு மணி சொன்னதோ ஆமாங்க நான் தான் அவசரப்பட்டு என் அண்ணனையே எதிர்த்து பேசிட்டு வந்துட்டேன், நான் எப்படிங்க அந்த வீட்டு முன்னாடி போய் நிற்பேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம சிவா வராங்க. அக்கா எனக்கா இங்கே நின்றுட்டு இருக்க, வாக்கா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னது. எப்படிரா எப்படி இந்த மூஞ்சி வச்சுட்டு என்னால வர முடியும், அண்ணன் என்ன தடா நினைப்பாரு, அவரு அவ்வளவு தூரம் சொல்லியும் நான் வந்துட்டேனே அப்படின்னதும், இங்க பாருக்கா உன் மேல எல்லாரும் பாசமா இருக்காங்க, நீ வீட்டை விட்டு வந்ததும் வீடு வெறிச்சோடி போய் கிடக்குக்கா, வாக்கா தயவு பண்ணி நீ வரணும் அப்படின்னதும் இந்த பக்கம் பத்மா வந்து ஃபீல் பண்றாங்க. நான் பேசுனது தப்புதாக்கா, அந்த மகாலிங்கம் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் நம்ம குடும்பத்துக்கூட சம்மந்தம் வச்சிருக்கான்னு எனக்கு தோணுச்சு, அதை உணர வைக்கிறதுக்காக தான் நான் அப்படி உங்ககிட்ட பேசினேன், பிளீஸ்க்கா புரிஞ்சுக்கோ, வேணும்னா என்னனால அடி வேணும்னாலும் அடிச்சுக்கோ அப்படின்னதும், டேய் அப்படிலாம் இல்லடா, இப்போ நீ வீட்டுக்கு வரப்போறியா இல்லையா, இங்க பாருடா அண்ணன் கூப்பிடாத வரைக்கும் நான் வரமாட்டேன்டா, இங்க பாரு கண்டிப்பா நான் வீட்டுக்குள்ள வந்தாலும் அண்ணன் சீனுவை வீட்டுக்குள்ள வர விட மாட்டாரு, என் அண்ணன் கூப்பிடாத வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்னதும், சரி நீ நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் வா, கண்டிப்பா அண்ணன் உன்னை கூப்பிடும் அப்படின்னுட்டு நம்ம சிவா வந்து வண்டியில 3 பேருமே ஏத்திட்டு வராங்க. அங்க பார்த்தோம்னா 3 பேரும் வீட்டுக்கு வெளியிலேயே வந்து பொட்டி படுக்கையோட நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரமணி பாட்டி ஜானகி எல்லாரும் ஓடி வந்து பத்மா என்ன வெளியிலேயே நின்றுட்டு இருக்க, உள்ள வாங்க அப்படின்னு சொன்னதும் உடனே பத்மா எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. உடனே ஜானகி ஓடி போய் பாருங்க நடுத்தெருவுல நிக்காங்க, உங்க தங்கச்சிங்க எப்படி எல்லாம் வாழ வேண்டியவங்க இப்படி நடுத்தெருவுக்கு வந்துட்டாங்க, தயவு பண்ணி வாங்க வந்து உள்ள கூப்பிடுங்க, நீங்க கூப்பிட்டா பத்மா கண்டிப்பா உள்ள வருவா அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து சரி நடந்தது நடந்து போச்சு, இனியாச்சும் எல்லாரையும் ஒழுங்கா இருக்க சொல்லு, முக்கியமா நான் கண்டிப்பா ஒருத்தங்களை மன்னிக்கவே மாட்டேன் பத்மா, என் தங்கச்சி நடுத்தருவில் நிக்க கூட அந்த காரணத்துக்காக எல்லாரும் உள்ளே வரலாம் அப்படின்னதும் மணி பத்மா சீனு 3 பேரும் ரொம்ப சந்தோஷமா உள்ள போயிடுறாங்க. அப்போ பத்மா வந்து அண்ணன் என்ன மன்னிச்சிருன்னு, அந்த மகாலிங்கம் எப்படிப்பட்ட குடும்பம்னு எனக்கு உணர வச்சுட்டு உன் தங்கச்சியா நான் எப்படி என்ன தப்பா நடந்துக்கிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னதும், இங்க பாரு பத்மா உன் தப்பை உணர வைக்கிறதுக்காக தான் நானும் நீ வீட்டை விட்டு போகும்போதும் அமைதியா இருந்துட்டேன், எப்படியோ அந்த மகாலிங்கத்தை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டேல, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு ரகுராம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் சாதாரணமா இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு வந்து மாயா செம்ம ஹாப்பியா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சீனு வராங்க. மாயா நடந்ததெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கனவாவே இருக்கு மாயா, உண்மையிலேயே நாம திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ண போனதும் ஒரு வகையில நல்லதுதான் தோணுது, நடந்த பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையில காதல் இன்னும் அதிகரிச்சுட்டு அப்படின்னு சொன்னதும், ஆமா சீனு நீ சொல்றது நிஜம்தான், எனக்கு இப்போ உண்மையில காதல் இருக்கு அப்படின்னதும் 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கியூட்டா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பட் சீனு நம்ம கல்யாணம் அப்படின்னும் போது பிளீஸ் மாயா எதுவுமே இப்போதைக்கு பேசாத அப்படின்னுட்டு 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கியூட்டா பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தானா வந்துடுறாங்க. என்ன 2 பேரும் லவ்ஸ் பண்றீங்களா அப்படின்னு சேச்சே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே தானா அப்படின்னு மாயா வந்து சமாளிக்கிறாங்க. இங்க பாரு மாயா, அதான் சீனு மாமா வாழ்க்கையில அந்த கேடு கட்ட சாரோ இல்லாம போயிட்டு இல்ல, நீ எதை பத்தியும் கவலைப்படாத மாயா, கண்டிப்பா உனக்கும் சீனு மாமாக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னதும் அது முடியுமா தானா அப்படின்னு கேக்குறாங்க. நீ வேணும்னா பாரு, என் அப்பாவே கண்டிப்பா இந்த முடிவெடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தானா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதனால உங்க எல்லாரோட முடிவும் எனக்கு வேணும். ஸோ உங்க உங்க அபிப்பிராயத்தை நீங்க தாராளமா சொல்லலாம் அப்படின்னுட்டு உடனே நம்ம ரகுராம் வந்து இங்க பாருங்க, நான் இப்போ மாயாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. சீனுவாலாத தாங்கவே முடியல, என்ன இது, இவர் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாரே. இங்க பாருங்க, மாயா என் பொண்ணு, இப்போ தனா கல்யாணம் நடக்க போகுது, தனா கல்யாணத்தோட சேர்த்து மாயாவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்துட்டேன் அப்படின்னதும் பெரியப்பா இப்ப என்ன அவசரம் பெரியப்பா, ஃபர்ஸ்ட் நம்ம தனா கல்யாணம் முடியட்டும், தனா கல்யாணத்தையே என்ன நம்பி தானே நீங்க ஒப்படைச்சிருக்கீங்க அப்படின்னதும், இல்ல மாயா, ஒரு தகப்பனா நான் என் கடமையை செய்ய வேணாமா, நீ சொல்ல போனா தனாவுக்கு அக்கா அக்கா வச்சுட்டு தங்கச்சிக்கு மட்டும் கல்யாணம் பண்றது அது சரி வராது, அதான் நான் மாப்பிள்ளையும் பார்த்துட்டேன், நான் யாரை கை காமிச்சாலும் நீ கல்யாணம் பண்ணிப்பல மாயா, அந்த நம்பிக்கையில தான் நான் உன்னை கேட்காமலே மாப்பிள்ளை பார்த்துட்டேன் அப்படின்னதும் மாயாவுக்கு என்ன பண்றேன்னு புரியல. இங்க பாருங்க பெரியப்பா, கண்டிப்பா நான் உங்க பேச்சை மீற மாட்டேன் பெரியப்பா, நீங்க யாரை காமிச்சு கல்யாணம் பண்ண சொல்றீங்களோ நான் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் உடனே ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா, ஆமா யாரு மாப்பிள்ளை, எந்த ஊரு பையன் அப்படின்னு ரமணி பாட்டி கேக்குறாங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து மாப்பிள்ளை வேற எங்கேயும் இல்லம்மா, நம்ம வீட்டுல தான் இருக்காரு அப்படின்னதும் எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. என்னப்பா சொல்ற, எனக்கு புரியல, மாப்பிள்ளை நம்ம சீனு தான் அப்படின்னதும் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா பத்மா மட்டும் எதுவுமே பேசாம அந்த இடத்துல அமைதியாவே நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாரு பத்மா, நீ எப்படியும் என் பேச்சை வந்து மீற மாட்டேங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். ஏன்னா நான் சீனுவும் மாயாவும் விரும்பியிருக்காங்கிற ஒரு காரணத்துக்காக நான் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவெடுக்கல. எப்படி இருந்தாலும் மாயா என்னோட பொண்ணு. இந்த பக்கம் சீனுவும் மாயாவும் ஓடி போனதா ஊர் ஃபுல்லா வந்து பரவிடுச்சு. நாளைக்கு மாயாவுக்குன்னு ஒரு மாப்பிள்ளைய பார்க்கலாம், இருந்தாலும் எந்த தப்பு நடக்கலன்னு மாப்பிள்ளை கண்டிப்பா வந்து மாயாவை கல்யாணம் பண்ணிப்பாரு. ஆனா உன் பையனுக்கு அப்படி இல்லை, பத்திரிக்கை அடிச்சு கல்யாண பந்தல் நடு வரைக்கும் வந்திருக்கும், கண்டிப்பா அதை காரணம் காட்டியே பொண்ணு வீட்டுக்காரங்க ஒதுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால ரெண்டு பேரோட வாழ்க்கையிலயும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா அவங்கள மதிச்சு நாம அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் சிறந்தது அப்படின்னதும் நம்ம ரமணி பாட்டியெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரகுராம், நீ நல்ல முடிவு தான்ப்பா எடுத்திருக்க. இங்க பாரு பத்மா, எனக்கு உன்னோட முடிவு தான் தேவை, அதான் பசங்க ஓகே சொல்லிட்டாங்களே, உன் முடிவு என்ன அப்படின்னதும் இங்க பாருன்னு, உன் பேச்சை மீறினதால தானே நான் அத்தனை பேர் முன்னாடியே அசிங்கப்பட்டு நடுத்தருவுக்கு வந்தேன். இப்ப சொல்றேன்னு நீ என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மந்தம். இங்க பாருன்னு, மாயாவை நான் எவ்வளவோ வாய்க்கு வந்தபடி பேசிருக்கேன், அதானே என்னால மறுத்து எதுவும் பேசவே முடியல. மாயா ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நான் இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் நான் மாயாவுக்கு நிறைய திட்டிருக்கேன், அதை நினைச்சா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும், ஐயோ அத்தை, ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க, நீங்க பேசின பேச்செல்லாம் நான் ஒரு பொருட்டாவே எடுக்கல அத்தை, நீங்களாம் எனக்கு பேசாம வேற யாரு பேசுவா அப்படின்னு மாயாவும் பெருந்தன்மையா சொன்னதோ உடனே பத்மா கட்டிப்பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரும் ஒற்றுமையாகுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.